அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 28/8/2025 வியாழக்கிழமை. இன்றைய தினம் பஞ்சமி. இன்றைய தினத்தை நம்ம குபேர பஞ்சமி அல்லது குருவார பஞ்சமி அப்படின்னும் அழைக்கலாம். நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் நம்ம போடுறோம். இதை பார்க்கக்கூடிய சில பேர், நீங்கள் இத்தனை வழிபாடுகள் சொல்கிறீங்க, நாங்கள் எதை செய்யறது அப்படிங்கிறது எங்களுக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னு கூட நினைக்கலாம். சில பதிவுகள் நீங்கள் பார்க்கும் பொழுது இதை நம்ம செஞ்சு பார்க்கலாமே, நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் உங்களுக்குள்ளார இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்னும் சில பேருக்கு தங்களுக்கு பிடித்த கடவுளுக்குரிய வழிபாடுகளை வந்து செய்வாங்க. சில பேருக்கு முருகர் பிடிக்கும், சில பேருக்கு சிவபெருமான் பெருமாள் பிடிக்கும், சில பேருக்கு வந்து வாராகி எண்ணெய் பிடிக்கும். ஸோ அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய வழிபாட்டை அந்த நாளில் செய்வது அப்படிங்கிறது நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். நம்ம செய்யக்கூடியதுலேயே மிக மிக எளிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கடவுளை தரிசனம் செய்யணும்னோ, அல்லது பல ரூபாய் பல ஆயிரங்கள் செலவழித்து வீட்டில் பெரிய பெரிய ஹோமங்கள் யாகங்கள் செய்யணும்னோ எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய திதிக்குரிய கடவுளை நாம் வழிபாடு செய்தாலே ரொம்ப நல்லது. அதன் மூலமாகவே நமக்கு பலன்கள் கிடைக்கும். கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது வந்து நிறைவேறும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களே போதுமானவை. அப்படி நீங்கள் வெளியில் வாங்கினாலும் அது 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே தான் செலவாகும். ஸோ உங்களுக்கு எது முடியுதோ அதை வந்து நீங்கள் செஞ்சாலே போதும். இது அனைத்துக்கும் அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை தான். எங்கே நம்பிக்கை ரொம்ப வலுவாக இருக்குதோ அந்த இடத்துல நிச்சயமாக வெற்றியும் ரொம்ப உறுதியாக கிடைக்குங்க. இன்னைக்கு பஞ்சமி திதியானது மாலை 5:40 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் சஷ்டி திதி ஆரம்பமாகிறது. ஆனால் இருந்தாலும் நம்ம சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அந்த நாள் முழுவதும் அந்த திதி அப்படிங்கிற கணக்கில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, முழு நம்பிக்கை இருந்ததுன்னா இதை நீங்கள் செய்யுங்க. 1% உங்களுக்கு சந்தேகமோ இதெல்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு ஒரு எண்ணமோ வந்ததுன்னா தயவு செஞ்சு நீங்கள் இதோட ஸ்கிப் பண்ணிடலாம். ஒன்றும் வந்து கட்டாயமோ கம்பல்ஷனோ கிடையவே கிடையாது. வாராகி அன்னையோட மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஓம் வம் வாராகி நமக. நம்ம சேனலில் இதற்கு முன்பு எத்தனையோ வாராகி மந்திரங்கள் நம்ம பார்த்துருக்குறோங்க.
ஆனால் இந்த ஒரு வரி மந்திரம் மிக சக்தி வாய்ந்தது. ஆனால் பல பலன்களை ஒரே நேரத்தில் தரக்கூடியது. தினம்தோறுமே, அதாவது நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் அசைவம் சாப்பிடாம தீட்டு காலங்கள்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அது உங்களுக்கு தீரணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு ஏற்றுங்க. கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை, உங்ககிட்ட ஜபமாலை இருந்ததுன்னா கவுண்டிங்க்கு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பொருள் வச்சுக்கிட்டு, அதாவது ஒரு கொண்ட கடலையோ அல்லது உடச்ச கடலையோ நீங்கள் 108 கவுண்டிங் வச்சுட்டு நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. இந்த ஒரு மந்திரத்தை ஓம் வம் வாராகி நமக அப்படிங்கிறத நீங்கள் 108 முறை உச்சரிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா மிக விரைவில் உங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது முடிவுக்கு வரும். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது சிவப்பு நிற ஆடையோ அல்லது கருநீல வண்ண ஆடையையோ நீங்கள் உடுத்தி இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் வாராகி அன்னை படமோ சிலையோ இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, வாராகிய மனசில் நினச்சி ஆண்களோ அல்லது பெண்களும் தாராளமாக இந்த வழிபாட்டை நீங்கள் தினம்தோறுமே செய்யலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இதில் ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம், வம் அப்படிங்கிறது வாராகியோட பீஜ மந்திரம். வாராகி அப்படின்னா பன்றி முகத்துடைய பெண் தெய்வம், சப்த மாதர்களில் ஒருத்தவங்க அப்படின்னு அர்த்தம். நமக அப்படின்னா நமஸ்காரம் செய்கின்றோம், அவர்களை வணங்குகிறோம் அப்படின்னு அர்த்தம்.
இன்று இரவு 12 மணிக்குள்ளார நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி ஒரு 5 பேப்பர் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் அதில் எந்த நிற பேனாவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஓம் வம் வாராகி நமக அப்படிங்கிற இப்போ நம்ம பார்த்த அந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. இது வளர்பிறையிலையும் செய்யலாம், தேய்பிறையிலையும் செய்யலாம். இதில் தான் செய்யணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு வரி மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்குது. நமக்கு என்னெல்லாம் சேரணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் நம்மக்கிட்ட வந்து சேர்க்கும். நம்மிடம் இருந்து எந்த விஷயங்கள் எல்லாம் போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ, அது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது தனிப்பட்ட நபரால் எனக்கு பிரச்சனைனா அந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறதையும் வாராகி அன்னையே முடிவு செய்து அத்தகையவர்களை, தீயவர்களை உங்களுக்கு அடையாளம் காட்டி அவர்களை உங்கள் வாழ்க்கையில் இருந்து தள்ளி வைப்பார். அத்தகைய சக்தி இந்த ஒரு வரி மந்திரத்துக்கு இருக்குது. எதில் வெற்றி வேணும், எந்த தடைகளை எல்லாம் நீக்கணும், ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்குதா, ஆரோக்கியம் வேண்டுமா, பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்குதா, கடன் பிரச்சனை தீரணுமா, அனைத்திற்கும் இந்த ஒரு வரி மந்திரம் மட்டுமே போதுங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் எழுதிடுங்க.
இதை நீங்கள் செய்யும்பொழுது நீங்கள் சுத்தபத்தமாக தான் இருக்கணும். நீங்கள் காலையில் குளிச்சிருந்தா கூட இதை செய்வதற்கு முன்பு முகம் கை கால்லாம் அலம்பிட்டு உங்களுடைய பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைங்க. வாராகி படம் சிலை இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, மனசில் நீங்கள் வாராகி எண்ணெயை நினச்சி நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து சிக்கலான பிரச்சனைகளுக்கும் கைமேல் பலன் தரக்கூடிய தெய்வங்களுள் ஒருவர் தான் வாராகி. மற்றொருவர் கால பைரவர், இன்னொருவர் பிரத்யங்கரா தேவி. சிக்கலான பிரச்சனை, வில்லங்கமான பிரச்சனைகளுக்கு எல்லாம் விடுவு காலம் தரக்கூடிய தெய்வங்கள் இந்த 3 பேர். ஸோ அதனால் நீங்கள் இதை தாராளமாக இன்றைய தினம் ஆரம்பிக்கலாம். இப்போ இன்னைக்கு நான் இதை பதிவை பார்க்க மிஸ் பண்ணிட்டேன், நடுவில் தான் நான் இந்த பதிவை பார்த்தேன், நான் எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேய்பிறை பஞ்சமியில் அடுத்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியோ வளர்பிறை பஞ்சமியோ அன்றைய தினம் நீங்கள் இரவு 8 மணிக்கு மேலே இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ பூ கட்டுற மாதிரி நம்ம இந்த பேப்பர்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து இப்போ நீங்கள் நம்ம ஸ்ரீராமஜெயம் எப்படி எழுதி நூலில் பூ கட்டுற மாதிரி கட்டுவோம், அதே போலவே தான் நம்ம இதையும் வந்து பூ கட்டுற மாதிரி கட்ட போகிறோம். ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் 5 முறை, 5 பேப்பரில் 5 முறை இதை நீங்கள் எழுதுங்க. இப்போ அடுத்த பஞ்சமி வந்துச்சுன்னா 5 முறை, அதுக்கு அடுத்த பஞ்சமினா 5 பேப்பரில் இதை மாதிரி இதே மந்திரத்தை நீங்கள் எழுதலாம். என்ன பிரச்சனை வேணாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். இது சரியாகணும், இது வந்து என்கிட்ட இருந்து போயிடணும் அப்படின்னு எதை வேணாலும் உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் எழுத வேண்டிய மந்திரம் இது மட்டும்தான். ஸோ வந்து பூ கட்டுற மாதிரி ஒவ்வொரு பஞ்சமியும் 5 5 நீங்கள் கட்டிக்கிட்டே வாங்க. அந்த வேண்டுதல், ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நீங்கள் நினைத்தது நிறைவேறிவிட்டது அப்படின்னாலே நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்மன் கோவில் பாதத்தில் கூட நீங்கள் இந்த பூ கட்டினது அந்த சரத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் போட்டுடலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பூ கட்டுற மாதிரி அந்த 5 பேப்பரையும் கட்டியாச்சு. இது இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது. அடுத்த பஞ்சமிக்கு இன்னும் ஒரு 5, அடுத்த பஞ்சமிக்கு இன்னும் ஒரு 5. ஸோ நடுவுலே நீங்கள் கேட்டது நிறைவேறிடுத்து, நீங்கள் வேண்டியது நிறைவேறிடுத்துன்னா நீங்கள் அப்போவே போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்மன் கோவிலில் வேணாலும் நீங்கள் போட்டுடலாங்க. இதுதாங்க வழிபாடு. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. நம்பிக்கை இருப்பவர்கள் இதை தாராளமாக இன்றைக்கே நீங்கள் ஆரம்பிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ வாராகி அன்னை அருளோடு நீங்கள் என்ன வேண்டினாலும் அது நிறைவேறணும் அப்படிங்கிறத நானும் மனதார வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.